12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கும் நிலையில் ஏராளமான மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஆனால் ஒரு சில தோல்வியடைந்த மாணவ மாணவிகள் அதிலிருந்து மீண்டு வருவது குறித்து உளவியல் நிபுணர் மருத்துவர் அபிலாஷாவுடன் எமது செய்தியாளர் ரங்கபாண்டி நடத்திய கலந்துரையாடலை பார்ப்போம்.
நேற்று தமிழகம் முழுவதும் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. பெரும்பாலான மாணவர்கள் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற நிலையில் ஒரு சில மாணவர்கள் 12ஆம் வகுப்பு தேர்வில் தோல்வியடைந்திருக்கிறார்கள். அவர்கள் உளவியல் ரீதியாக எவ்வாறு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து உளவியல் நிபுணர் டாக்டர் அபிலேஷ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். மேடம் வணக்கம் மேடம். நேற்று +2 ரிசல்ட் வந்திருக்கு மேடம். நிறைய மாணவர்கள் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, ஒரு சிலர் வந்துட்டு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்களை வந்து எப்படி இந்த இதுலேருந்து தேர்வுலேருந்து மீண்டு வர்றது, அவங்களுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும், பேரண்ட்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணுன்ற மாதிரி.
நேற்று ரிசல்ட்ல வந்து நிறைய பேர் ரொம்ப அழகாக பாஸ் பண்ணியிருக்காங்க. சில குழந்தைகள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. பட் தோல்வின்றப்ப நம்ம இந்த தேர்வுக்கு மட்டும்தான் இதை சொல்ல முடியும். வாழ்க்கையில் இது ஒரு தோல்வி கிடையாது. வாழ்க்கைன்றது ஒரு நெடுந்தூர பயணம். அதில் வந்து இது ஒரு சின்ன தடங்கல் தான். அஃப்கோர்ஸ் ரீ எக்ஸாமினேஷன் இருக்குது, ரீ இவாலுவேஷன் இருக்குது. அதில் மறுபடியும் அவங்க மெயின் ஸ்ட்ரீம்க்கே வந்துடலாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸோடவே அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். பட் இந்த காலகட்டத்தில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜென்ரலாகவே வந்து அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, நான் உங்கள்கிட்ட எதிர்பார்த்தேன், நீ இவ்வளோ மார்க் தான் வாங்கியிருக்க அப்படின்னு கம்பேர் பண்ணுவாங்க. உன் ஃப்ரெண்ட் இவ்வளோ வாங்கியிருக்கான், இது எல்லாமே இப்போ நடக்கும். அதனால பேரண்ட்ஸ் கிட்டயும் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, குழந்தைகளை கம்பேர் பண்ணாதீங்க, அவனை குத்தி காட்டாதீங்க. அவன் ஏற்கனவே இப்போ கொஞ்சம் லோவா இருக்கிறப்ப அவனை வந்து சீண்டி பார்க்க வேண்டாம். இன்ஸ்டன்ட் நிறைய ஆறுதலான மோட்டிவேட்டிங்கான விஷயங்கள் சொல்லுங்க. வாழ்க்கைனா இப்படிதான் பிரச்சனைகள் வரும், நம்ம மீறி தான் வரணும். இந்த ஒரு வருஷத்தோடைய அவுட்புட் தான் இந்த ரிசல்ட்டே ஒழிய உன் வாழ்க்கையோ இல்லை உன் கேரக்டரோ பர்சனாலிட்டியோ கிடையாது அப்படின்றத எம்ஃபசைஸ் பண்ணுங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்றது, இது வருஷா வருஷம் நடக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இந்த ஒரு எக்ஸாம்ல நீங்க ஃபெயில் ஆயிட்டனால உங்க லைஃப் ஃபெயிலியர் கிடையாது. நிறைய பேர் இந்த மாதிரி 10th 12th fail ஆயிட்டு அதுக்கப்புறம் IAS pass பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால it's very much possible to achieve in future.
சாதாரண ஒரு மாணவர் இருக்கார், அவர் அமைதியாக இப்போ தேர்வில் தோல்வி அடைஞ்சால் கூட தன்னை வந்து ஏற்றுக்கிட்ட மாதிரி ஒரு மனநிலை இருந்தாலும் கூட அவருக்கு வந்து உளவியல் ரீதியாக வந்து கவுன்சிலிங் தேவைன்றது எப்படி நம்ம பெற்றோர்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது, எந்த மாதிரியான மாணவர்களை நம்ம உளவியல் ரீதியான கவுன்சிலிங் கொண்டு வருது மேம்?
ஓகே, சில குழந்தைகளை பார்த்தாலே உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியும். அவங்க சரியா சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, எந்நேரமும் அழுவாங்க, புலம்புவாங்க, தன்னை தானே காயப்படுத்திக்குவாங்க, மிரட்டுவாங்க. அதுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சேன்றதை திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருப்பாங்க, சொன்னதை சொல்லிட்டே இருப்பாங்க. சில குழந்தைகளுக்கு வந்து ஃபியூச்சரை பத்தி ஒரு பயம் வந்துடும், ஒரு இன்செக்யூரிட்டி வந்துடும், என்ன பண்ண போறேன் அடுத்ததுன்னே தெரியலையேன்ற ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சில சிம்டம்ஸ் வச்சு பிஹேவியர் டிஃப்ரெண்டா இருக்கு, இவன் இப்படி கிடையாதே, இவன் கொஞ்சம் கலகலப்பா இருப்பானே, இவ இப்படி கிடையாதே, இவ விஷயங்களை சொல்லுவாளே, ஏன் அமைதியா ரூம்குள்ள இருக்கா, இந்த மாதிரிலாம் சில விஷயங்களை வச்சு பெற்றோர் புரிஞ்சுக்கணும் இந்த குழந்தைக்கு கவுன்சிலிங் வேணும். ஏன்னா சைக்கலாஜிக்கலா அஃபெக்ட் ஆகிருக்கிறப்ப அவங்களுக்கு எங்க போய் ஷேர் பண்ணணும்னு தெரியாது. ஏன்னா இப்போதைக்கு இதை பத்தி தான் எல்லாரும் பேசுவாங்க, ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரங்களோ. அப்ப அவங்களுக்கு அந்த டாபிக் பிடிக்காது. என் மார்க்ஸை பத்தி யார் பேசினாலும் அவங்க எனக்கு பிடிக்காதுன்ற மாதிரி இருப்பாங்க. அவங்க கிட்டே மறுபடியும் ஹெல்ப் கேட்க முடியாது இல்லையா? அப்போ professional help is the best.
நிச்சயமாக இது ஒரு தேர்வில் தோல்விதான் தவிர தன்னுடைய வாழ்க்கையின் தோல்வி அல்ல. இப்படி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உடனடியாக உளவியல் நிபுணர்களுடைய ஆலோசனை தேவைப்படுகிறது. அதை தேவைப்படக்கூடிய பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை கண்காணித்து உடனடியாக உளவியல் ஆலோசகரை அணுக வேண்டும் என்பதே மருத்துவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணராஜுடன் செய்தியாளர் ரங்கபாண்டி.